உங்க செப்டிக் டேங்க்ல பிரச்சனையா? அடிக்கடி நிரம்புதா மற்றும் துர்நாற்றம் வீசுதா? கிளீனிங் வெஹிக்கிளோட உதவியே இல்லாம உங்க செப்டிக் டேங்கை கிளீன் செய்யணுமா? அதுவும் குறைஞ்ச விலையில? வந்தாச்சு ராயல் என்பயோ கிரீன் சொல்யூஷன்ஸோட Royal Bio Pure bio enzyme formula. இந்த ஃபார்முலாவை உங்க டாய்லெட்ல கொட்டி ஃப்ளஷ் பண்ணாலே போதும். இந்த பயோ என்சைம் பாக்டீரியா உங்க செப்டிக் டேங்க்ல இருக்க கழிவுகளையும் பைப்ல இருக்க அடைப்புகளையும் உணவா உட்கொண்டு உங்க செப்டிக் டேங்கை கிளீன் செய்யும் இருபத்தி ஐந்தே நாட்கள்ல. இந்த ராயல் பயோ பியூர் நூறு சதவீத செப்டிக் டேங்க் கழிவுகளை மக்கச் செய்து யூரியா நிறைந்த தண்ணீராக மாற்றுகிறது. அத உங்க தோட்டங்களுக்கு நேரடியா பயன்படுத்தலாம். குறைந்த செலவு, நச்சுத்தன்மை கிடையாது, நோய் கிருமிகளை அழிக்கும் மற்றும் நீண்ட காலம் செயல்படும். இனி உங்க செப்டிக் டேங்க் நிரம்பவே நிரம்பாது. அறிமுக சலுகை விலையாக ஆயிரத்தி முன்னூறு ரூபாய் மட்டுமே. இலவச பார்சல் வசதியும் உண்டு. உடனே வாங்குங்க Royal Bio Pure septic tank cleaning bio enzyme. Contact nine zero nine two eight six three six three six மற்றும் nine one five nine one five two three nine three.